நீர்வண்ணர் சன்னதி, நீர்வண்ணர் ராமர். மலைக்கு கீழே இருக்கிற கோவிலோட கோபுரம். துவஜஸ்தம்பம், கொடிமரம். பிராகாரம், தாயார் பெருமாள் பிராகாரம். பெருமாளோட சந்நிதி பேக் சைடு, தாயாரோட கோபுரம். பரமபத வாசல், பரமபத வாசல், துளசி மாடம். கொடிமரம், துவஜஸ்தம்பம், நீர்வண்ணப் பெருமாள் கோபுரம், கோவில் உள்புறத் தோற்றம். தசாவதாரம். அருளிச்செயல், திருமங்கை மன்னன் அருளிச்செயல். உட்புற தோற்றம், கோபுரம் உட்புற தோற்றம்.
தசாவதாரம் ரங்கநாதர். கீழே நீர்வண்ணன் சந்நிதி, திருநீர்மலை. திருநீர்மலை கீழே நீர்வண்ணர் சன்னதி, ராமர் சன்னதி, தாயார் ஆண்டாள் சன்னதி கீழே இருக்கு. கொடிமரம், துவஜஸ்தம்பம். நல்லா தரிசனம் ஆச்சு. பெருமாளை மலை மேலே, திருநீர் மலை மேலே இருக்கிற பெருமாளை நம்ம சேவிக்கிறோம். மேலே ரங்கநாதர், சாந்த நரசிம்மர், திருவிக்கிரமர், உலகளந்த பெருமாள் மூணு பேர் இருக்கா. இங்கே தான் சினிமா ஷூட்டிங்லாம் நிறைய நடந்திருக்கு. மாப்பிள்ளை படத்தில் ரஜினி அமலா கல்யாணம் மேலே நடக்கும். அதை தடுக்கிறதுக்கு வில்லன்கள் வரப்போது சிரஞ்சீவி இங்கே தான் ஃபைட் பண்ணுவார். இது சினிமா ஸ்டோரி. நம்ம ஆன்மீகமாக பார்க்கும்போது நீர் வண்ண பெருமாள். நீர் வண்ணம்னா நீர்மை, நீர்னா நீர்மை, குளிர்ச்சி. மலை என்றால் உறுதி. மணவாள மாமுனிகள் தல புராணத்தோட தொடர்ச்சியா மலை என்றால் உறுதி, நீர் என்றால் இழகிய தன்மை, இழகிய தன்மை, இறுகிய தன்மை, மலை. இது ரெண்டும் எப்படி ஒன்றாகும்? பக்தர்கள் செய்கிற பாவங்களை மன்னிச்சு அவளை அவளை நீரின் தன்மையால் குளிர்ச்சியாக பெருமாள் அனவரிச்சுக்கிறதுல உறுதியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் திருநீர்மலைங்கிறதுனுடைய தாத்பரியம். மலைப்படியெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது ஏறுறதுக்கு, அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இல்லை. இன்னும் ஒரு முப்பது படி தான். இதோ இங்கே கோபுரம் தெரியுது, ஸ்ரீ ரங்கநாதர். இன்னும் ஏறத்துக்கு கஷ்டமாகவே இல்லை, ஈஸியாக தான் இருந்தது படிக்கட்டுலாம்.
கல்கி மண்டபம். கோயில் வந்தாச்சு. கோவிலுக்கு வந்தாச்சு. கொடிமரம். மலை மேலே ரங்கநாதர் சன்னதி பிராகாரம். அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிற நரசிம்மரையும் சயன அளந்த திருக்கோலத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாளையும் இப்போ சேவிக்க போகிறோம். திருவிக்கிரமர், திருவிக்கிரமர் உலகளந்த பெருமாள், சாந்த நரசிம்மர், அமர்ந்த திருக்கோலம். மூன்று நிலை, ஐந்து கலசம், கோபுரம், துவஜஸ்தம்பம், கொடிமரம். திரு திருநீர் மலை மேலேந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவில். மலை மேலே இருக்கிற சந்நிதிகளோட வெளி பிராகாரம். மலை மேலேயே பிராகாரம். நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு வருது. நல்ல சாந்த நரசிம்மர், திருவிக்கிரமர், ரங்கநாத பெருமாள் எல்லாரும் நல்ல சேவை ஆச்சு.
Temple Trails உங்களுக்கு எல்லாமே விர்ச்சுவலாக காமிக்கிறாங்க. திருநீர்மலை மலை மேலே பிராகாரம். இதுதான் சந்நிதி. பெருமாள்லாம் உள்ளே இருக்கா. இது பிராகாரம். கோபுரம், கருடன். அங்கே கடைசியில் தெரிகிறது பிரசாத ஸ்டால். கொடிமரம், துவஜஸ்தம்பம், கொடிமரம், கோபுரம், மலை மீது காட்சிகள். இங்கே படிக்கட்டு ஏறி உள்ளே போனால் சன்னதிகள். ரங்கநாதர், சாந்த நரசிம்மர், திருவிக்கிரமர், உலகளந்த பெருமாள். சயன திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், நடந்த திருக்கோலம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். நீர் மலை கோவில், மலை கோவில், கோவிலோட குளம், புஷ்கரணி. கோவில்லேருந்தே சேவிச்சுக்கலாம். புஷ்கரணி, கோவிலோட குளம், நடுவில் நீராழி மண்டபம். நல்ல அருமையான வியூ. சென்னையில் ஒரு மலை கோவில். ஆச்சரியமாக இருக்காங்க சென்னையில் மலை கோவில்னா பாருங்க.
நாம் இப்போ திருநீர்மலை கோவிலில் தான் இருக்கோம். அறுபத்தி ஓராவது திவ்ய தேசம், திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற தலம். பூதத்தாழ்வார் இந்த திருக்கோவிலை பாடியிருக்கார். ஐந்து எம்பெருமான்கள் இந்த கோவிலில் இருக்கா. நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான்னு நின்ற கோலத்தில் கீழே நீர்வண்ண பெருமாளும் ராமர் சன்னதியும், மலைக்கு மேலே நரசிம்மர் அமர்ந்த திருக்கோலத்திலையும், ரங்கநாதர் பள்ளி கொண்ட திருக்கோலத்திலையும், திருவிக்கிரமர் உலகளந்த பெருமாளா பெருமாள் நடந்த அளந்த திருக்கோலத்திலையும் இங்கே காட்சி கொடுக்குறார். இப்போ கோவிலில் பெருமாளை சேவிச்சாச்சு. இப்போ மேலேருந்து இறங்க போகிறோம். மலையிலிருந்து இறங்கும் படலம். ஒரு மலை, ஒரு காடு மாதிரி. அந்த காலத்தில் திருமங்கை மன்னன் வந்தப்போல்லாம் எப்படி இருந்திருக்கும்? இந்த மாதிரி படிக்கட்டில் இருந்திருக்கவே இருந்திருக்காது. யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருக. செம்ம காற்று நல்லா சூப்பராக இருக்கு. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கருட சேவை. நல்ல அருமையான தரிசனம். கீழே நீர்வண்ண பெருமாள் ராமர் தரிசனம். இங்கே பாருங்க, ரங்கநாத பெருமாள் சூரிய பிரபையில் நல்லா அருமையாக வச்சிருக்காங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹா. நல்ல படிக்கட்டெலாம் கூட ஈஸியாக தான் இருக்குது. நீங்களும் எல்லாரும் பக்தர்களும் பொதுமக்களும் ஒரு வாட்டி வாங்க. நேர நேராக வந்து இங்கே இருக்கிற பெருமாளை சேவிங்க. பல்லாவரம் வந்து அங்கேருந்து வரலாம். பல்லாவரத்துலேருந்து மூணு நாலு கிலோமீட்டர். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ரத்னாங்கி சேவை.
இந்த கோவிலுக்கு வரவாளுக்கு சிரமம் இல்லாதபடிக்கு மேலே ஷெல்டர் கூட போட்டிருக்கான். ஸோ வெயில் மழை இது ஒன்றும் பாதிக்காதபடிக்கு. ஸோ மக்கள் வந்து தயங்காமல் வரலாம். பல்லாவரம் வந்துட்டு அங்கேருந்து பஸ்ஸோ ஆட்டோ எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஆட்டோவுக்கு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா கொடுத்தோம். ராமானுஜா உடையவர் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. எல்லாம் ஒரே காடு, ரெண்டு பக்கமும். படியில் இறங்குறோம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நல்லா சில்லுன்னு காற்று குளு குளுன்னு இருக்குது. வரும்போது இங்கே ஹனுமார் சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் செல்ல சன்னதி செல்லும் வழி. ஆஞ்சநேயரை பிரதட்சணமாக வருவோம். ஆஞ்சநேயா ஸ்ரீ ஆஞ்சநேய அதிபாடலானனம் காஞ்சனாதிரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூல வாசினம் பாவயாமி பவனானந்தனம். இந்த மாதிரி கல்லெல்லாம் ஏன் இப்படி வச்சுருக்கா அப்படின்னு சொன்னால், இது வந்து குழந்தை இல்லாதவாளுக்கு, வீடு இல்லாதவாளுக்கு இது வந்து பரிகார ஸ்தலம். இந்த மாதிரி கல்லுங்களை ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சாக்கா அவங்க கூடிய விரைவிலேயே வீடு கட்டுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இந்த திவ்ய தேசத்தில், இந்த திருத்தலத்தில் வந்து. அதனால தான் இப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது எல்லாமே இங்கே ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜெய் சீதாராம், ஸ்ரீராம ஜெயம். மணவாள மாமுனிகள், மணவாள மாமுனிகள் திருவுருவப்படம். Temple Trails உங்களுக்காக ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோலாம் எடுத்து போடுறோம். கோயிலுக்கு வந்ததுனால எங்களுக்கும் புண்ணியம், இந்த வீடியோவை பார்க்குறதுனால உங்களுக்கும் புண்ணியம். அத்தனை பேரும் மறக்காமல், நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ணுறது கிடையாது.
நிறைய யூடியூப் சேனல் ஆயிடுச்சு, உங்களையும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களை ஊக்குவிக்கிற விதமாக நீங்கள் இந்த Temple Trails யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா எங்களுக்கு மிகுந்த உற்சாகமாக இருக்கும். இது மாதிரி நிறைய நிறைய வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்போ மலையிலேருந்து நம்ம ஏறக்குறைய கீழே இறங்கியாச்சு. இந்த வீடியோ எடுத்து உங்கள் கூட பகிர்றதுல இந்த யூடியூப் சேனலில் எனக்கும் ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. கீழேயும் கோபுரம், பெருமாள் சன்னதி, நீர்வண்ண பெருமாள், ராமர் சன்னதிங்க, வாகன மண்டபம். இங்கே ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் இந்த இடத்துல பாருங்கள். ரொம்ப அமைதியாகவும் ரம்யமாகவும் இருக்குது, நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குது. பெருமாளை நிம்மதியாக எந்தவித ஒரு தள்ளு முள்ளு இல்லாமல் நல்லபடியாக சேவிக்கலாம். இதோ பெருமாளோட தேர். பெருமாளுக்கு உற்சவங்கள்லாம் கீழே தான் நடக்கிறது. இந்த தேர் கூட நல்லா கவர் பண்ணி வச்சிருக்கா. ரங்கநாத சுவாமியை ஒரு வாட்டி நம்ம எல்லாரும் நன்னா சேவிச்சுப்போம். திருநீர்மலை, மாமலையாவது நீர்மலையே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். திருமங்கை மன்னன் திருவடிகளே சரணம். உற்சவ காலங்களில் திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் நீர்வண்ண பெருமாள் எட்டு முதல் பனிரெண்டு வரை, மாலை நாலு முதல் எட்டு வரை. அதே மாதிரி மேலே கோவிலில் ரங்கநாத பெருமாள் திருக்கோவில் அதனுடைய டைமிங்ஸும் போட்டிருக்கா. இது வந்து வாகன மண்டபம். எதிர்த்தா மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா நீர்வர வண்ண பெருமாள் சன்னதி கீழே கோபுரம், கொடிமரம்.